அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இதில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் ஒரு ஆய்வுக்காக மட்டுமே. இதன் மூலியம் முடிவெடுத்து நீங்கள் வர்த்தகம் செய்து ஏதேனும் லாபமோ நட்டமோ ஏற்பட்டால் நம்மளுடைய சேனல் எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது. அனைத்து பொறுப்புகளும் உங்களை சார்ந்ததே. இங்கே நம்மளுடைய தலைப்பு, இன்றைய தலைப்பு என்னன்னா, ஆப்ஷன் வர்த்தகத்தில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறதுல ஒரு பாகம் மூன்று. இது வந்து புதியவர்களுக்காக, சந்தையில் புதிதாக வரவங்களுக்கு தான் இதை பற்றி நிறைய ஞானம் வந்து ஏற்கனவே சந்தை அனுபவம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்துட்டு புதியவர்கள், இது வந்து பழைய தகவல் புதிய தகவல் அப்படின்னெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். இது வந்து முழுக்க முழுக்க புதியவர்களுக்கு உண்டான ஒரு விளக்கமாக பார்க்கிறோம். இது என்னன்னா ஓப்பன் ஹை ஓப்பன் லோ அப்படிங்கிறது நம்ம பற்றி அதை பார்க்க போகிறோம். இதனுடைய தாக்கம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலில் சில விஷயங்களை, சில லாஜிக்கை நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும். சந்தையில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு இருக்குது. இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ். ப்ரீவியஸ் க்ளோஸ்னா நம்மளுக்கு நேற்றைய, அதாவது நேற்றைய முடிவுற்ற விலை அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நேற்றைய லா கடைசி வர்த்தகத்தோட நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ், லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸுங்கிறது வேற, செட்டில்மெண்ட் ப்ரைஸுங்கிறது வேற. இதை நன்றாக புரிந்து கொள்ளணும். ஓப்பன் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆரம்ப விலை, ஹை அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு உச்ச அதனுடைய விலை, எல்லுங்கிறது லோ அப்படிங்கிறது குறைந்தபட்ச விலை. அப்போது ரேஞ்ச் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு எப்படி கணக்கிடப்படுகிறது அப்படின்னா ஹை மைனஸ் லோ, அதுதான் ரேஞ்ச். அப்போது ஒருவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ஒன் டே ரேஞ்ச் தெரிஞ்சிருக்கணும், வீக்லி ரேஞ்ச் தெரிஞ்சிருக்கணும், மந்த்லி ரேஞ்ச் தெரிஞ்சிருக்கணும், இயர்லி ரேஞ்ச் தெரிஞ்சிருக்கணும். முக்கியம் இதெல்லாம் தெரியுதோ இல்லையோ இந்த ஒன் டே ரேஞ்ச் தெரியணும். அப்போ ஒரு நாளைக்கு அவருடைய எந்த நிறுவனம் எடுக்கிறீங்களோ என்ன பார்த்தாலும் சரி, அந்த ஒரு நாள் அவங்களுடைய வர்த்தகத்தோட அளவீடுகள் நம்மளுக்கு தெரியணும். இது எங்கு இருந்து ஆரம்பமாகிறது அப்படின்னா ஓப்பன் ஆரம்பமான புள்ளியில இருந்து நம்மளுக்கு ஹை லோ கிரியேட் ஆக போகும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு ஏற்றபடி சில ஃபார்முலாஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டு வரணும். இப்போ நம்ம சொல்கிற ஓப்பன் ஹை ஓப்பன் லோ அப்படிங்கிறதெல்லாம் பழைய காலத்து கதை இருந்தாலும் அதனை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறக்காகத்தான் இது பதிவு பண்ணுறோம். இப்போ நினச்சி பாருங்க, இப்போது ஒரு இது ஒரு சின்ன ஒரு பெட்டியாட்ட வச்சுக்கோங்க. இந்த பெட்டிக்குள்ள ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அது என்னாகும்? ஒன்று இந்த இடத்துல படலாம், இந்த இடத்துல படலாம், இந்த இடத்துல படலாம், இந்த இடத்துல படலாம். எங்கே பட்டாலும் எதற்குட்பட்டு இருக்க முடியும்? இந்த நான்கு எல்லைக்கு உட்பட்டு தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் லாஜிக். அப்போது சந்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளுக்கு தெரிந்தது ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்னு தெரியும். அப்போது இதை வைத்து நீங்கள் ஒரு ஃபார்முலாஸ் கிரியேட் பண்ணணும். ஃபார்முலா அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றபடி இது பண்ணணும். இதைவே பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் ட்ரேடிங் வரக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கலாம். ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கோங்க. இதற்கு பெயர் பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பிலோ அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதற்கு பெயர் நெகட்டிவ் அப்படின்னு அர்த்தம். அதே ஓப்பன் அபோவ் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்கோங்க. பிலோ அப்படிங்கிறது வந்துட்டு நெகட்டிவ் எடுத்துக்கோங்க. இந்த கணிதத்தில் நீங்கள் வந்துட்டு ஒரு பெருக்கல் வாய்ப்பாடு அல்லது கூட்டுத்தொடர் இதிலெல்லாம் ஒரு வந்து ஒரு நம்ம ஃபார்முலாஸ் படிச்சிருப்பீங்க. கூட்டல் பெருக்கல் கூட்டல் என்னன்னா இதை வந்துட்டு கூட்டல் தான் அப்படின்னு வரும். இது எப்படின்னா பாசிட்டிவ் அப்படிங்கிறது வந்து ஒரு நண்பனாக எடுத்துக்க சொல்லுவாங்க, நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்துட்டு எதிரியாக எடுத்துக்க சொல்லுவாங்க. அப்போ நண்பனுக்கு நண்பன் என்னவா இருப்பாங்க? நண்பனாக தான் இருப்பாங்க. இதே நண்பன் எதிரி என்னவா இருக்கும்? கண்டிப்பாக எதிரியாக தான் இருக்கணும். அதே மாதிரி எதிரி இன்ட்டு எதிரி, எதிரிக்கு எதிரி நண்பனாக மாறிடுவாங்க. அதே மாதிரி எதிரி நண்பன் எதிரியாகத்தான் இருப்பாங்க. இது வந்து சும்மா எடுத்துக்காட்டுக்காக நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய பள்ளி பருவத்தில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டை அனைவருக்கும் புரிவதற்காக இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பாங்க. அப்போ இது அப்படியே நீங்கள் வந்து ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த இரண்டுக்கும் இதை தொடர்பு படுத்தி பாருங்க. ஏன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் இருந்தால் தான் பாசிட்டிவ் மேல் நோக்கி செல்லுதுன்னு அர்த்தம். அப்போ ஓப்பன் அபோவ் இருந்தால் அது மேல் நோக்கி தான் போகணும் அப்படிங்கிற லாஜிக். அப்போது previous close above open above இருந்தால் லாஜிக் என்னன்னா அந்த சந்தை மேல் நோக்கி செல்வதற்குண்டான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் கண்டிப்பாக போகும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. Previous close above open above இருந்தால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் போவதற்குண்டான வாய்ப்பு அதிகம். அதாவது இது எடுத்துக்காட்டு எடுத்துக்கோங்க. ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, ஓப்பன் இங்கே இருக்குது. ஓப்பன் கீழேயும் அமையலாம், மேலேயும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் நம்மளுக்கு ஓப்பன் அமையலாம், இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோவும் நம்மளுக்கு ஓப்பன் அமையலாம். எப்படி வேணாலும் இருந்தாலும் சரி. ஆக மொத்தம் இது நம்ம ஒரு ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஓப்பன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் ஒரு நூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இவங்க நூற்றி பத்துக்கு அபோவ் இருந்தால் அபோவ் இருந்தால் இந்த நூறுக்கு அபோவ் ஆல்ரெடி இருந்து தான் ஆகணும். ஏன்னா நூற்றி பத்துக்கு மேலேயே இருக்குன்னா நூறுக்கு மேலே இருந்து தான் ஆகணும். அப்போ என்ன அர்த்தம் இந்த இடத்துல? இப்போ இந்த ஸ்கிரிப்ட் வந்து previous close above open above இருக்கு அப்படின்னா இது ப்ராபபிலிட்டி, இதுதான் நடக்கணும்ட்டு இல்லை. ப்ராபபிலிட்டி என்னன்னா மேல் நோக்கி செல்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அர்த்தம். அதுவே இந்த இடத்துல பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் நூறுரூவா ப்ரீவியஸ் க்ளோஸ், ஓப்பன் நூற்றி பத்து ரூபா. இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருக்கு, ஓப்பன் பிலோ இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஃபைட்டிங்காக இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்துட்டு ஒரு வாலட்டைல், ஏன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கிறனால பாசிட்டிவ், ஓப்பனுக்கு பிலோ இருக்கிறது நெகட்டிவ். அப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு வந்துட்டு மைனஸ் தான். அப்படிங்கும் போது இங்கே இழுபறி ஆட்டமாக இருக்கும். இந்த இடத்துல என்ன என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு குறைவு அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா அந்த இடத்துல டிகே பிரீமியத்தை வந்து டிகே பண்ணுவதற்கு, ஏன்னா ஒருத்தன் பாசிட்டிவாக இருக்கான், ஒருத்தன் வீக்காக இருக்கான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது என்னாகும்? இங்கே பாசிட்டிவாக இருக்கனால மேலே தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க, இவங்க வீக்காக இருக்கனால கீழே தள்ள பார்ப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஃபைட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது டிகே ஏற்படுவதற்கு தான், தான் வால்டைல் ஏற்படுவதற்கு தான் வாய்ப்பு அதிகம். அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு வியாபாரத்தை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இந்த previous close above open above இருக்கும்போது நீங்கள் ப்ராபபிலிட்டி மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகங்கும் போது இதற்கு தான் ட்ரை பண்ணணும். இதே இது ரெண்டுக்கு மேலே இருக்கிற இதற்கு உட்பட்டு வந்துருச்சுன்னா டிகேக்குள்ளே போயிடும். அப்போ இதனை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்போ இந்த விஷயத்தை பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ ஓப்பன் ஆகுது, இது ஒரு நூறு ரூபாய், ஓப்பன் வந்து தொண்ணூறு ரூபாய். இப்போ இவங்க தொண்ணூறு ரூபா பிலோ இருக்கிற வர ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்னன்னா சந்தை வந்து கீழே போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அப்போ இது என்ன ஆகும்? நூறுக்கு பிலோ இருக்கிறனால இவங்களும் நெகட்டிவ், தொண்ணூறுக்கு கீழே இருக்கிறனால நெகட்டிவ். அப்போ ரெண்டு நெகட்டிவ் சேர்ந்து என்ன ஆகும்? இந்த ப்ரெஷரை வந்து கீழே கொண்டு போறதுக்கு உண்டான வாய்ப்பாக மாற்றிவிடும். இது அப்படியே நடக்காது, ப்ராபபிலிட்டி. அப்போ இதற்கு கீழே, அப்போ இதுவே இந்த தொண்ணூறுக்கு மேலே நூறுக்கு கீழே இருந்தால் வாலட்டைலாக மாறிடும், இது டிகேக்குள்ளே கொண்டு போயிடும். ஆப்ஷன் பையருக்கு இந்த இடத்துல வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாகவும் மாறிவிடும். அப்போ இதை முதலில் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இதை வைத்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும். அப்போது ஓப்பன் ஈக்குவல் டு லோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நூறுரூவாய்க்கு ஓப்பன் ஆகுது, லோவே நூறுரூவா தான் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? அவங்க அதற்கு கீழே போகலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்க அதுக்கு கீழே போகலைன்னா அப்போ என்ன ஆகணும்? லாஜிக் அடிப்படையில் மேலே போறக்குண்டான வாய்ப்பு தான். எப்போ இந்த நூறு லோ உடையாம இருக்கிற வரை.
அப்போ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும், ஓப்பன் ஈக்குவல் டு லோ அப்படின்னா ப்ராபபிலிட்டி மேலே போகிறதுக்குண்டான வாய்ப்பு தான் அதிகம். அதே ஓப்பனுக்கும் லோவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட், ஏன்னா நம்மளுக்கு படிச்சிருக்கிறோம் என்ன, ஓப்பன் ஈக்குவல் டு ரேஞ்ச், அதாவது ஓப்பன்லேருந்து ரேஞ்ச் கிரியேட் ஆக போகுது. அப்போ அந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கு என்ன அர்த்தம், ஹை மைனஸ் லோ. அப்போ அந்த ஹை மைனஸ் லோவில் காமனாக இருக்கிறது சந்தை ஆரம்பமானதுக்கு அப்புறம் தான் இந்த ஹையோ லோவோ கிரியேட் ஆக போகுது. அப்போ ஓப்பன்ல இருந்து ஹை என்ன இருக்குதோ பேலன்ஸ் வந்து லோவாக இருக்கணும். இதுவே ஓப்பனுக்கும் லோவுக்கும் இல்லை டிஃப்ரெண்ட்டு தான் ஹையாக இருக்கணும். அந்த மாதிரி ரேஞ்ச் ஃபார்மேஷன் ஆகணும். அப்போ இந்த இடத்துல என்னன்னா ஓப்பனுக்கு இப்போ ஓப்பன் அப்படிங்கிறது வந்துட்டு நூறு, லோ வந்து தொண்ணூற்றி எட்டு அப்படின்னா இதற்குண்டான வித்தியாசம் ரெண்டு. அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் ஒரு பத்து ரூபாய் அப்படின்னா பத்தில் ரெண்டு போச்சுன்னா அப்போ எட்டு ரூபாய் எங்கே அமைய வாய்ப்பு இருக்குது. இது வாய்ப்பு நல்லா புரிஞ்சுக்கோ, இது அமையும் சொல்ல வரல, வாய்ப்பு அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டு, அப்போ நூறுல இருந்து அப்போ எட்டு ரூபாய் மேலே ஆட் பண்ணணும். அப்போ நூற்றி எட்டு ரூபாய் வந்துட்டு ஹை அமைவதற்கு உண்டான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். இது எல்லாமே வாய்ப்பின் அடிப்படையில். அப்போது நம்மளுக்கு ஒரு நாளோட ரேஞ்ச் பத்து ரூபாய் அப்படின்னா ஓப்பன் டு லோ ரெண்டு ரூபானா அப்போ ஓப்பன் டு ஹை எவ்வளோ இருக்கணும், எட்டு ரூபாய் இருக்கணும். அப்போ ரெண்டு பிளஸ் எட்டு பத்து அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஓப்பன் ஈக்குவல் டு லோ அமைஞ்சதுன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் மேலே தான் போகணும். அப்போது இது எப்பெல்லாம் அமைஞ்சா இதற்கு பவர் இதற்கு பவர் எப்போ அதிகம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட் இருக்குது, அந்த ட்ரெண்டிங் மார்க்கெட் மேல் நோக்கி போகிறக்கூடான வாய்ப்பு இருக்கும்போது இந்த இடத்துல previous close above open above இருந்து ஓப்பனுக்கும் லோவுக்கும் சேமாக இருக்கலாம், அல்லது ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் வித்தியாசம் குறைவாக இருந்தாலும் என்னாகும், அந்த ட்ரெண்டிங் மார்க்கெட்டை மேலே கொண்டு போறக்குண்டான வாய்ப்பாகத்தான் மாற்றும். அப்போ இந்த ஓப்பன் லோ எப்பெல்லாம் அமையலாம் அப்படின்னா ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட் மேலே போகிற மார்க்கெட்டில் அமைந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அதுவே ஓப்பன் ஈக்குவல் டு ஹை அப்படின்னா சந்தை இறங்குறதுக்குண்டான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அதிகம். அப்போது ஓப்பனுக்கும் ஹையும் சேமாக இருக்கலாம், இல்லைன்னா ஓப்பன் டு ஹை வந்துட்டு டிஃப்ரெண்ட் வித்தியாசம். இப்போ ஓப்பன் நூறு ஆகுது, நூற்றி ரெண்டு ரூபாய் ஹைனா அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் பத்து ரூபானா இங்கே ஓப்பன் டு ஹை எவ்வளோ இருந்திருக்கு, ரெண்டு ரூபாய். அப்போ மீதி எட்டு ரூபாய் பயணம் எங்கே இருக்கணும், லோவாகத்தான் இருக்கணும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் லோ ஹை, இதோட ரேஞ்ச் பத்து ரூபாய். இப்படித்தான் நம்மளுக்கு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இதை பாருங்க, இது ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக வந்துட்டு பிபிசிஎல் வந்துட்டு நம்மளுக்கு கடந்த வர்த்தகத்தில் அமைஞ்சாங்க. இவங்க பாருங்க, அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் ஐநூற்றி எட்டு ரூபாய் நாற்பத்தஞ்சு பைசா, ஐநூற்றி பதினேழு ரூபா முப்பத்தஞ்சு பைசாக்கு ஓப்பன். அப்போ ஓப்பன்லேருந்து ஓப்பன் எவ்வளோ நம்மளுக்கு ஐநூற்றி பதினேழு. ஓப்பன் டு லோ பாருங்க ஐநூற்றி பதினாறு. அப்போ எவ்வளோ இருக்குது? ஒரு ரூபா தான். ஆனால் ஓப்பன் டு ஹை எவ்வளோ இருந்திருக்கு நம்மளுக்கு? கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபதுன்னா ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் இருந்திருக்கு. அப்போது ஓப்பன் லோ சேமாக இருக்கலாம், இல்லை ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் ஸ்மால் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா ஓப்பன் டு ஹை டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். இங்கே பிரச்சனை எல்லாத்துக்கும் என்ன வரும்னா, இந்த லோ நம்ம முடிஞ்சு சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரேக் ஆகலைன்னு தெரியும். அப்போ அதுவரை இது பிரேக் ஆகாது அப்படின்னு நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு நிறைய எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, இதை பற்றி புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ ஐநூற்றி பதினேழுலேருந்து ஐநூற்றி பதினாறுங்கிறது காலையிலேயே வைத்த லோ. அப்போ இதை பிரேக் செய்யும் வரை, இதை பிரேக் பண்ணாத வரை சந்தை என்ன ஆகணும், மேல் நோக்கி தான் போகணும் அப்படிங்கிற லாஜிக்கை ஃபர்ஸ்ட் இங்கே கொண்டு வந்து காலையிலேயே பார்க்கணும். சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம்ல பார்க்கணும். சந்தை நேரத்திலேயே open to low, open to high அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படணும். இது ஜாக்கிரதையாக பண்ணணும். இதில் நிறைய அனுபவம் வந்ததுக்கப்புறம் பண்ணணும். நீங்கள் இதை தெரிந்ததும் இப்படித்தான் அமையும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்களா பண்ணியிருக்க கூடாது. அப்போது இது எப்போதெல்லாம் இப்படி அமைகிறதோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக பண்ணதெல்லாம் இந்த பவர் கிரேடு. இப்போ இது பாருங்க, இரநூத்தி அறுபத்தி நாலு ஐம்பது ஓப்பன் லோ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பைசா தான். என்ன இருக்கு? ஓப்பன் டு ஹை நம்மளுக்கு பதினாறு பதினேழு ரூபா அமைஞ்சிருக்கு. ஓஎன்ஜிசி இரநூத்தம்பது ரூபா ஓப்பன் லோ, ஒரு ரூபா தான் லோ, பத்து ரூபா மேலே அமைஞ்சிருக்கு. அதானி போர்ட் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ஓப்பன் லோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று எழுபது, ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. இது வந்து மேல் நோக்கி போனதெல்லாம் அப்படி அமைஞ்சிருக்கான். இதை கீழ் நோக்கி போனதெல்லாம் பார்க்கலாம். இது பாருங்க, கீழ் நோக்கி போனது ஈச்சர் மோட்டார் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஓப்பன், ஹை பாருங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரம். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, கீழே போயிட்டாங்க. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஓப்பன், ஹை எவ்வளோ நம்மளுக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அப்போ எவ்வளோ அர்த்தம், எட்டு ரூபாய் பயணம். அப்போது ஓப்பன் டு லோ என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி அறுபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு ரூபாய் ஓப்பன்லேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய் பயணம் கீழ் நோக்கி இருக்கு. அப்போது இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓப்பன் எந்த இடத்துல ஆகுறாங்க, open to high open to low அப்படின்னு வச்சுட்டு இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் இதை சொல்கிறேன், ஆனால் இதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணி தான் பண்ணணும்.
இப்போது ஒரு நூறு ரூபாய்க்கு ஓப்பன் அப்படி ஆகுறாங்கன்னா ரெண்டு ரூபா லோ வர்றாங்க அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு ரூபாயா? அப்போ என்ன பண்ணிக்கணும், நூறு ரெண்டு ரூபாய்க்கு கீழே ஒன்று போட்டிங்களா, அதே அளவு அதே அளவு ரெண்டு ரூபாய் இங்கே போட்டுக்கோங்க. அப்போ நூற்றி ரெண்டுக்கும் தொண்ணூற்றி எட்டுக்கும் ஒரு பாக்ஸ் ஆட்டை போட்டுட்டு இதற்கு மேலே இருந்தால் என்ன, இதற்கு கீழே இருந்தால் என்ன, இதற்கு உட்பட்டு இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி சந்தையை பார்த்து பழகுங்கள். அப்போது இதற்காக ஒரு கணித ஃபார்முலாவை நீங்கள் அமைக்கணும். இதை அமைத்தால்தான் இதனை பற்றி புரிதல் ஏற்படும். இதில் ஏற்படும் சந்தேகங்களை நீங்கள் ஃபீட்பேக்காக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கு பரிந்துரை கிடையாது, ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இது வந்து ஒரு ஆய்வுக்காக பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் சொன்னதுனால தான் இதை செய்தேன், இப்படி செய்தேன் அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லக்கூடாது. இது உங்களுக்கு பரிந்துரை கிடையாது. இதை வந்து நாங்கள் வந்து இப்படித்தான் நீங்கள் பண்ணணும், ட்ரேடு பண்ணணும் நாங்கள் சொல்லலை. ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், வாய்ப்புகள் எப்படி அமையலாம், இப்படி இருந்தால் எப்படி அமையலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. இது கல்விக்காக, அதாவது உங்களுடைய தெரிந்தல் தேடலுக்காக கிடைத்த விடையும் கூட எடுத்துக்கலாமே. இது அப்படியே நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. அனைத்துமே உங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் நீங்கள் வர்த்தகம் செய்யணும், யாரையும் பின்பற்றக்கூடாது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.